Learn English. ஒன்று, நீ என்னை விரும்புறியா? Do you love me? இரண்டு, நான் உன்னை விரும்புறேன். I love you. மூன்று, நீ மதிய உணவு சாப்பிட்டியா? Did you eat your lunch? நான்கு, நல்ல இருக்கீங்களா? Are you well? ஐந்து, நல்ல இருக்கேன். I am well. ஆறு, நீ என் கூட வரியா? Will you come with me? ஏழு, நான் உன் கூட வரேன். I shall come with you. எட்டு, உனக்கு பிடிச்ச நிறம் என்ன? Which is your favorite color? ஒன்பது, நீ எப்படி தூங்கின? How did you sleep? பத்து, கடைசி கேள்வி என்ன? What is the last question? பதினொன்று, நீ என்ன செஞ்ச? What did you do? பன்னிரண்டு, உன் பெயர் என்ன? What is your name? பதிமூன்று, உனக்கு என்ன வயசு? How old are you? பதினான்கு, நீ திங்கட்கிழமை என்னை கூப்பிடுறியா? Will you ring me on Monday? பதினைந்து, இல்லை, நான் உன்னை செவ்வாய்க்கிழமை கூப்பிடுறேன். No, I will ring you on Tuesday. பதினாறு, கூடிய சீக்கிரம் பேசலாம். Speak to you soon. பதினேழு, கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். See you soon. பதினெட்டு, உன்னை பார்க்காமல் காத்திருக்க முடியாது. I can't wait to see you. பத்தொன்பது, நான் உன்னை மிஸ் பண்றேன். I miss you. இருபது, நான் உன்னை அடுத்த வாரம் பார்க்கலாமா? Can I see you next? இருபத்தொன்று, உனக்கு சினிமாவிற்கு போகணுமா? Would you like to go to the cinema? இருபத்திரண்டு, உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் நலமா? Is everyone in your family well? இருபத்தி மூன்று, ஆமாம், எல்லாரும் நலம், நன்றி. Yes, they are fine, thanks. இருபத்தி நான்கு, நீ எப்பொழுது வேலையை ஆரம்பிப்பா? When do you start work?